Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பரான கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு நல்ல கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்லாம் போட்டு வைக்கல, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து மஞ்சப்பாறை கருவாடு கால் கிலோ வாங்கியிருக்கேன். இதை நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிக்கோங்க. அப்புறமா சுடுதண்ணி லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் கருவாடு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. அப்புறமா நல்லா அலசிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கூட சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை அரைச்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இந்த தேங்காய் கூட சேர்த்து நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கடுகு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த கருவாடையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்குனிங்கன்னா அந்த எண்ணெயிலே கரைஞ்சிரும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் லைட்டாக பரட்டி கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு நூறு சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து அந்த எண்ணெயில் வதக்கிட்டு இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் வத்தப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலே இந்த வத்தப்பொடி மல்லிப்பொடியெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ ஐம்பது கிராம் புளியை நல்லா ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலையும் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு மீடியமாக ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் ரெண்டு முருங்கைக்காவை அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்க்கையில் கருவாட்டு குழம்பு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட நான் வந்து ஒரு மாங்காவும் சேர்த்துருக்கேன். ஒரு மாங்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு ஆறு துண்டு மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் மேலே தூவி விட்டுட்டு மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து முருங்கைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா குழம்பு கொஞ்சம் வத்தி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மாங்காவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. நல்லா மாங்காய் எல்லாம் வெந்து குழம்பு நல்லா கூடி வந்திருக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த கருவாடையும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுங்க. இப்போ சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான கருவாட்டு குழம்பு, மஞ்சப்பாறை கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தெருவே மணக்கும் அவ்வளோ டேஸ்டியான கருவாட்டு குழம்பு.